அடிப்படைவாதிகளையும் அடக்குமுறைகளையும் எதிர்த்து எதிர்நீச்சல் அடித்து இந்த நாட்டில் பேராய கட்சியை ஆட்சிக்கே வர முடியாத அளவிற்கு செய்த திராவிட இயக்கங்களால் பார்க்கப்பட்ட இந்த தமிழகத்தில் இன்னும் இப்படியான ஒரு சட்டம் இல்லாமல் இருப்பது என்பது ஒரு வருந்தத்தக்க செய்திதான். இதை முன்னெடுக்கக்கூடிய தோழர் அவர்களுக்கு, தோழர் அவர்களுக்கு மிக்க நன்றி. இது தோழர் லாரன்ஸ் பேசும்போது சொன்னாரு, இது வந்து உதாரணத்துக்கு நடக்கிற நிகழ்ச்சி, இது உதாரணத்துக்கு நடக்கணும், மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரணும், எல்லாரையும் வந்து இந்த கருத்தை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு. தோழர் உண்மைதான். இது ஒரு பொறியாக பார்ப்போம். பெரிய தீக்கு கூட ஒரு பொறிதான் ஆரம்பமாக இருக்கும். ஒரு காட்டு தீக்கும் ஒரு தீ தேவை. இதை அந்த வகையில் பார்ப்போம். இந்த செய்தியை இதை மேலும் பல இடங்களுக்கு மேலும் இதை விரிவுபடுத்தி நாம இந்த மைனர் பாலிடிக்ஸ் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கையில் எடுக்க வேண்டிய தேவை வந்து அதிகமா இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு செய்தியை நம்ம அதிகமா வலைதளங்கள்ல வருது. முன்னோர்கள் என்ன முட்டாள்களா என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சில விபூதி வச்சா சைனஸ் வராதுன்றான், காதுல கம்மல் பட்டா உடம்புல வந்து ஓட்டையில மெட்டல் பட்டா உடம்புல நல்லதுன்றான். இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனத்தை கூட நியாயப்படுத்தி பேசக்கூடிய ஒரு தன்மை வந்து இன்னைக்கு அதிகமா போயிட்டு இருக்கு. இந்த தன்மையிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுக்கிறது சின்ன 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 மைனர் பாலிடிக்ஸ் நம்ம கொண்டு போக வேண்டிய செய்தி சேவை நமக்கு தேவைப்படுகிறது. இணையதள தோழர்கள் எல்லாருமே வலைதளத்தில் இருக்கிறோம், எல்லாருமே நெட்டு பயன்படுத்துறோம், எல்லாருமே வந்து எளிதான வகையில இந்த கருத்து பிரச்சாரத்தை வந்து கொண்டு போகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. அதனால அந்த மாதிரியான செயல்களை நம்ம வந்து செஞ்சா சிறப்பா இருக்கும். சுந்தரமூர்த்தி அவர்கள் அடுத்த உரையாற்றுவார். சுந்தரமூர்த்தி அவர்கள் தற்போது தங்களுடைய பணியை.
அனைவருக்கும் வணக்கம். தேவையான நேரத்தில் தேவையான தலைப்பிலே இந்த செய்தியை தமிழக மக்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்ற மக்கள் முன்னணிக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அன்பிற்கினிய உறவுகளே, என்னுடைய கேள்வி ஒன்றே ஒன்றுதான். ரொம்ப நாளா என் மனசுக்குள்ள இருக்க வலி நான் நிறைய பேருக்கு பகிர்ந்துருக்கேன். நம்ம கையில சொல்லி வழக்கு கூட போட சொல்லியிருக்கேன். இந்த சட்டத்தை நம்ம ஏற்க சொல்லி நம்ம கேட்கிறோம். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய உயர்நீதிமன்றத்துல மையத்துல போனீங்கன்னா மனுநீதி சோழனோட சிலை வச்சிருக்காங்க.
மனுநீதி சோழன் சிலையை வச்சிருக்க உயர்நீதிமன்றம் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துது. யோசிச்சு பாருங்க, புராண கதைகளை தாண்டி அதற்கு இடைப்பட்ட காலத்துல வந்த கதையா ஒரு கதையை சொல்லி பார்ப்பனர்களுக்கு புனிதமான பசு என்பது பசுவோட கண்ணுக்குட்டி மேல கை வச்சாலோ அது ராஜா அல்ல, எவனா இருந்தாலும் கொலை செய்யப்பட வேண்டும். கண்ணுக்குட்டி விட இளவரசனோட உயிரை விட கண்ணுக்குட்டி தான் புனிதமானது அப்படின்னு ஒரு கதையை கட்டுறாங்க. பார்ப்பனியர்கள் கட்டுற கட்டளைக்கு அந்த கதைக்கு அரசன் பேர் வைக்கிறாங்க. அவன் பேர் மனு நீதி சோழன். இப்ப அரசியல் சட்டம் ஆட்சி செய்து, இந்திய அரசியல் சட்டம் தான் ஆட்சி செய்து நம்ம உயர்நீதிமன்றத்தை. ஆனா உயர் நீதிமன்றத்தின் மையத்துல இன்னும் மனுநீதி சோழனோட சிலைதான் இருக்கு. அதை அப்புறப்படுத்தவே இல்லை. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அதை அப்புறப்படுத்த முடியல. இதுதான் பார்ப்பனர்களுடைய வலிமையா அவங்க இருக்கிறது. நான் கூட பார்க்கிறோம், ஆரம்ப நிலையில டிஸ்டர்ப் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தீண்டாமையும் பார்ப்பனையும் தான் உயிர் வளர்த்துக்கிட்டே இருக்கு. தீண்டாமையின் பெயரால் தான் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் சொன்னாங்க. சேலத்துல பார்ப்பனர்கள் சாப்பிட்ட இலையில பொருள் எங்களுடைய சம்பிரதாயம், அதை எப்படி நீங்க தடை சொல்லுவீங்க? அதுல தலையிடக்கூடாது. என்ன கொடுமை, நாகரிக அறிவு வளர்ச்சி பெற்ற பிறகு எந்த அளவுக்கு நம்ம முன்னேறி வரணுமோ அதை தாண்டி பின்னோக்கி இருக்கிறது. இந்த சம்பிரதாயத்தின் பின்னோக்கி பாருங்க, மனிதனை மனிதன் சொல்றாங்க, மனிதனை மனிதனை இழுத்து போனது ஒரு காலம் இருந்தது. இப்ப அறிவு வளர்ச்சி பெற்று எத்தனை வெளிநாட்டுக்காரர்கள் அப்படியே கூர்ந்து போறது மிதந்து போற மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்துட்டு இருக்கோம். இவன் அந்த தர்மபுரம் மாதிரியான பல்லக்குல தூக்குனாதான் அதோட இது முடியும். நாம பல்லக்குல தூக்குறதுக்கு உரிமை. அந்த அளவுக்கு பிற்போக்குத்தனமான இந்த மூடத்தனமான மனிதனுக்கு மனிதன் சமம், மனித சமத்துவத்திற்கு எதிரான அனைத்தையும் உடைத்து எறிய வேண்டும். அப்படி என்றால் இந்த மூட பழக்கங்களை நாம் வரையறுக்க வேண்டும். நீங்க தினமும் பாருங்க, 10 நாளுக்கு ஒரு தடவையாவது நம்ம நிலத்தடி பட்சியா தெரியும். இந்த குழந்தைகளை நரபலி கொடுக்கிறது, இந்த நரபலி ஆசை காட்டி கூட்டு போய் இது பண்றது, இந்த மாதிரி தொடர்ச்சியான இன்னும் இந்த பிற்போக்குத்தனமான மூடத்தனமான செயல்கள் நடந்துகிட்டே இருக்குன்னா இவங்க வந்து அறிவு சிந்திக்கவே கிடையாது. பாத்தீங்கன்னா இந்த 10 ஆண்டுகள்ல இந்த சாய்பாபா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் படிக்கும் போது, நான் ஒரு இளைஞரா இருக்கும்போதுதான் சாய்பாபானா அந்த பரட்டத்தல சாய்பாபா தான் எல்லாருக்குமே தெரியும். சாய்பாபானா நல்லா தெரியும்.
திடீர்னு வந்தது இந்த 10 வருஷத்துல சாய்பாபா. வெளியில வியாழக்கிழமை விளக்கேற்றினா கிடைக்கும், வியாழக்கிழமை சோறு போட்டாங்க அவ்வளவு புண்ணியம், வியாழக்கிழமை 6 வாரம் வியாழக்கிழமை விளக்கேற்றினா எல்லாம் நடந்துரும் அப்படின்னு ஒரு மூடத்தனத்தை பரப்பி தமிழ்நாடு முழுக்க வியாபித்து எல்லா கோயிலையும் ஒரு சாய்பாபா அவருக்கு அந்த கோயில்ல ஒரு அந்த குரங்கு ஐயா ஆஞ்சநேயருக்கு எல்லாரும் தேடிட்டாங்க. அதனால எல்லா கோயிலும் ஆஞ்சநேயர் வச்சாங்க. இப்ப எல்லா கோயிலும் சாய்பாபா வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு மூடத்தனம் வேகமா பரவுது. திட்டமிட்டு இத பரப்புறது யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த வெளி மாநிலங்கள்ல இருந்து வாழக்கூடிய தமிழ்நாட்டை சுரண்டக்கூடியவர்கள் தான் அதை உருவாக்குறாங்க. பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த கன்னடர்கள், தெலுங்கர்கள், இல்லைன்னா வடநாட்டு பனியாக்கள் தான் பின்னாடி இருக்காங்க. இது மாதிரி அறிவு நம்ம நீங்க இதே பாத்தீங்கன்னா இவர் காலத்துக்கு முன்னாடியே வாழ்ந்த நம்ம வள்ளலார் வந்து அவ்வளோ 6 திருமுறை எழுதியிருக்காரு. 6ஆம் திருமுறையில அவ்வளவு பாராட்டத்தக்கது. அவரோட எழுத்தோ அவருக்கான சிலைகளோ அவருக்கான அவரை பற்றிய செய்திகளோ எங்கேயும் கிடையாது. ஏதோ ஊர்ல ஒண்ணு வள்ளலார் குருகுலம், வள்ளலார் மடம் ஏதோ ஒண்ணு இருக்குது. ஆனா அந்த சாய்பாபா எல்லா வீடுகளிலும் பரவி இருக்கு. நம்ம திருக்குறள் யாருக்கும் போல எல்லாருக்கும் சாய்பாபா இருக்கு. ஒண்ணும் இல்லை, தேவ பாரிஸ்ல நாங்க திருவள்ளுவர் படம் போட்டு கேலண்டர் போடணும்னு போற ஒரு கடையில கூட திருவள்ளுவர் படம் போட்ட கேலண்டர் கிடையாது. சாய்பாபா கடையில 100 சாய்பாபா வச்சிருக்காங்க. பிள்ளையார் 1000 பிள்ளையார் வச்சிருக்காங்க. அறிவு சார்ந்த திருவள்ளுவருக்கு ஒரு படம் கூட கிடையாது. அப்புறம் நாங்களா வடிவமைச்சு 1000 போட்டாங்க போட முடியும்னு சொன்னாலும் 1000 போட்டோம். இப்படித்தான் இருக்கிறது நிலைமை. அறிவை வளர்க்க வேண்டும். இடைப்பட்ட காலத்துல நிறைய அந்த பகுத்தறிவு பிரச்சாரங்கள்லாம் திராவிடர் கழகம் எல்லா அமைப்புகளுமே எடுத்து செய்திருந்தாங்க. நாங்கெல்லாம் கூட முன்னாடி பேசுறதுக்கே ஆள் இருந்தாங்க. ஆவடி மனோகரன் இருப்பாரு, கிரிதரன் இருப்பாரு, எப்ப கூப்பிட்டாலும் வருவாங்க. அப்படி பேசுனாங்கன்னா யாருமே கூட மாட்டாங்க. நம்ம கிரிதரன் ஐயா இருப்பாங்க. அவங்க அந்த படங்களை எல்லாம் எடுத்து வந்து வச்சு பேசுவாங்க பாருங்க. இந்த மார்கழி மாசத்துல அந்த கூட்டத்தை போட்டா அவர் ரொம்ப அறிவியல் பூர்வமா சொல்லுவார். அந்த படங்கள் எல்லாம் எடுத்து வருவார். பாரு, இதுதான் பெரிய பாதைன்னு சொல்றது சபரிமலைக்கு போறது. அதுல பம்பாவை இவ்வளோ இடத்துக்குள்ளதான் இத்தனை லட்சம் பேர் கடக்கணும், இத்தனை லட்சம் பேர் இதுல குளிப்பான், குளிச்சானா இத்தனை லட்சம் பேர் குளிக்கும் போது சிறுநீர் கழிக்கிற பழக்கம் இத்தனை பேருக்கு இருக்கும், அந்த தண்ணியில தான் குளிக்கிறான். அப்புறம் எவ்வளவு தூரத்துல அதுல மலம் கழிக்கிறாங்க, அந்த மலம் கழிச்சு அங்க கழுவுறாங்க. ஒருத்தருக்கு 3 மில்லிகிராம் போனா கூட எவ்வளவு வரும். இதையெல்லாம் சொல்லி பண்ண பிறகு பம்பையில காலே வைக்க மாட்டான். அந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமா எவ்வளவு சுகாதார கேடு எல்லாத்தையும் விளக்கி சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ யாருமே பேச மாட்டாங்க. திராவிட மேடைகள் கூட பேசுறதுக்கு பயப்படுறாங்க. உடைச்சி பேசணும். இந்த பொய்யையும் புரட்டையும் சாய்பாபாவுக்கு எதிராக தொடர்ச்சியாக நாம் வந்து குரல்களை முன்னெடுக்க வேண்டும். இந்த மூடத்தனங்கள் எந்தெந்த விதத்தில் வந்தாலும் அத்தனையும் நாம் எதிர்ப்போம். அதற்கு ஆவணம் சட்டங்கள் தேவை என்றால் அந்த சட்டங்களையும் கூட நாம் முன்முயற்சி. ஆனால் முதலில் நம்முடைய மனு வேண்டும். இந்த கதையை எழுதி அதை பெருசாக்குறது யாருன்னா நம்ம ரொம்ப பகுத்தறிவாளர்னு சொல்லக்கூடிய ஐயா கலைஞர் தான். மனுநீதி சோழன் சிலையை பெருசாக்கி அந்த திருவாரூர்ல அந்த கோயிலை பெருசு பண்ணி அதை வந்து பெரிய அளவு உருவாக்குறது. அது போன்ற அடிமை சின்னங்களாக தான் அது நம்மளுக்கு இருக்கு. அந்த அடிமை சின்னங்கள் அப்புறப்படுத்த நீங்க எல்லாரும் ஒத்துழைக்கணும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க முகநூல்ல இதெல்லாம் எவ்வளவு கேவலம் அப்படிங்கிறத எழுதுங்க. நிச்சயமாக நாம் ஒரு வழக்கை போட்டு அந்த சிலையை அப்புறப்படுத்தக்கூடிய நாள் தான் நாம் பகுத்தறிவு பெற்ற நாளாக அமையும். அதற்கான போராட்டத்தை நாம் முன்னெடுப்போம். தீண்டாமைக்கு மூடத்தனங்களுக்கு எதிரான சட்டம் இயற்ற உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.